ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கடலை நம்மளை படாத பாடு படுத்திட்டு இருக்கேன். இந்த வருஷம்னு பார்த்து கடலை நம்ம அதிகமாக போட்டு விட்டாச்சு. இந்த வருஷம் கடலை பொறிக்கிறதுக்கு எங்கேயுமே ஆள் கிடைக்கலங்க. வியாபாரியும் கிடைக்கல. ஆள் கிடைச்சது அப்படின்னா வியாபாரி இருக்க மாட்டேங்கிறாங்க. வியாபாரி வந்தாங்க அப்படின்னா ஆள் கிடைக்க மாட்டேங்குது. நாய் இருந்தால் கடலை காணா, கல் இருந்தால் நாயை காணாங்கிற கதையாக இருக்குது நம்ம கதை. இப்போது முட்டி மோதி ஊர் ஊராக திரிஞ்சு ஏதோ ஒரு வழியாக வந்து ஆள் பிடிச்சிட்டு வந்தாச்சு. நம்ம காட்டுக்கு களை வெட்ட வந்தாங்கல்ல கீரனூர் ஆளுங்க, அவங்களே தான் வந்து களை பொறிக்கிறதுக்கும் வந்திருக்காங்க. களை பொறிக்கிறதுக்கு மூட்டை கணக்கு தாங்க. ஒரு மூட்டைக்கு வந்து ஐநூற்றம்பது ரூபா. டெம்போக்கு கொத்துக்கார மக்களெல்லாம் வந்து நம்ம கொடுத்துடணும். எப்படி பொறிக்கிறாங்க, கடலை எவ்வளோ விலை அப்படிங்கிறது எல்லாமே அடுத்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி கடலை பொறிக்கிறோம்ல, இதுக்கு முந்தின நாள் வந்து ஒரு நாள் வந்து வெயில் அடிச்சது. அதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதில் வந்து கடலைச்செடி எல்லாமே அந்த இலையெல்லாம் பழுத்துருச்சுங்க. இனி வந்து கடலக்கொடியை பார்த்தோம் அப்படின்னா கடலை வந்து காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறனால எப்படியோ ஒரு வழியாக ஆள் கூப்பிட்டுட்டு வந்து இப்போ அரிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வருஷம் கடலையை பார்த்தா கொடியை காப்பாற்ற முடியாது, கொடியை பார்த்தா கடலையை காப்பாற்ற முடியாதுங்கிற மாதிரி இருக்குது. நிறைய காட்டில் ஆள் கிடைக்காம திரும்ப கடலை முளைக்கவும் ஆரம்பிச்சிருச்சு.